மக்களே, சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக உங்களுக்காக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்க ஏ டு Z market சேனல்லேருந்து இப்போ ஒரு வீடு ரிவ்யூ பண்ண வந்திருக்கோங்க. இந்த வீடு எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாருன்னா வீடு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. இது வந்து சவுத் ஃபேஸிங்கில் ஒரு சூப்பரான ஒரு நாலு வீடு போட்டிருக்காங்க. இதில் வந்து ஒரு ரெண்டு வீடு முடிஞ்சிச்சு, ரெண்டு வீடு தான் இங்கே அவைலபிள் இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு கிராண்டடான லுக்கில் உங்களுக்கு வந்து எலிவேஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார்டன் செட்டப்பும் ஒன்று பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோடில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு வீடு தான் பார்க்க வந்திருக்கோம். இது ஒரு த்ரீ பெட்ரூம் கொண்ட வீடு தாங்க. மெயின் கேட்டு நல்ல ஒரு பெரிய கிராண்டியரான லுக்கில் மெயின் கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து கார் பார்க்கிங். கார் பார்க்கிங்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செப்டி டேங்க்கு உங்களுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டிசைனர் இது மாதிரி உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து கார் பார்க்கிங் தாங்க. கார் பார்க்கிங்லேயே மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பாட் லைட் செட்டப்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த கார் பார்க்கிங்கோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் கார் பார்க்கிங் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மெயின் டோரு வந்து டீக்கில் வந்து ஃபுல்லாகவே பாலிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஒரு சேஃப்டி கேட்டும் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃப்ரெஞ்ச் லாஃப் விண்டோங்க. இந்த டோர் திறந்த உடனே உள்ளே வந்தீங்கன்னா இது ஹாலுங்க. ஹாலோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பதினாறுன்ற சைஸில் ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஃபுல்லாகவே வந்து ஸ்பாட் லைட்லாம் பண்ணி உங்களுக்கு வந்து ஒரு ஃபால் சீலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு டிசைனர் பெயிண்ட்டுங்க. உங்களுக்கு வந்து ராயல் பிளேல உங்களுக்கு அழகான டிசைன் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. இது வந்து டிவி யூனிட் தாங்க. டிவி யூனிட் நல்ல ஒரு பிரம்மாண்டமான லுக்கில் சூப்பராகவே இருக்குங்க. ஸோ ஹாலோட ஃபுல் வியூ தான் பார்க்குறோம். எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள் ஹாலு. மேலே ஃபால் சீலிங்லேயும் நல்ல ஒரு லைட் செட்டப் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த இடம் நீங்கள் வந்து ஒரு டைனிங் ஏரியா கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இது வந்து செட் பேக்குங்க. வெளில பேக் சைடில் போகிறதுக்கு உங்களுக்கு வந்து இங்கே வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இதுதான் செட் பேக் ஏரியா. இந்த சைடில் உங்களுக்கு வந்து செட் பேக் ஏரியா இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு செட் பேக் ஏரியா கொண்ட ஒரு வீடு தான், த்ரீ பெட்ரூம் வீடு தாங்க. இப்போ நீங்கள் வந்து சவுத் ஃபேஸிங்கிறதுனால இது வாயு முறையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனும் ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே இருக்குது. மாடுலரும் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஒரு நல்ல ஒரு பிராண்டடான ஒரு ஐட்டமில் தான் உங்களுக்கு மாடல் பண்ணி கொடுத்துருக்காங்க. சிம்னி செட்டப்போடு சேர்த்து தாங்க தராங்க. உங்களுக்கு அதுவும் ஒரு ப்ளஸ் தாங்க. ஸ்பைஸ் ரேக்கு எல்லா ப்ரொவிஷனும் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் சூப்பராகவே இருக்குது. இந்த இடத்துல வந்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமன் டாய்லெட்டுங்க. இந்த காமன் டாய்லெட் வந்து ஒரு வெஸ்டர்ன் கிளாஸெட் போட்டு கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அழகான ஒரு டைல்ஸ் வந்து ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் டைல்ஸ் வந்து கொடுத்து விட்டு கொடுத்துருக்காங்க. இங்கே உள்ள ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. இது கீழே இருக்க ஒரு ஃபஸ்ட்டு பெட்ரூமோட டோரு நல்ல எலிகன்ட் ஸ்டைலில் இருக்குங்க. உள்ளே என்ட்ரானோடனே இதில் ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க பாருங்க. நல்ல ஒரு வெளிச்சம் காற்று சூப்பராகவே இருக்குங்க இதில். ஸோ இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பத்துக்கு பத்துன்ற சைஸில் இருக்குங்க. இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வுட்டில் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியாகவே உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க.
வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க ரெண்டு பெட்ரூம் பார்ப்போம். ஃபுல்லாகவே வந்து கிரானைட் வந்து உங்களுக்கு வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு நல்ல ஒரு சூப்பரான லுக்கில் இருக்குங்க. இப்போ மேலே ஏறினோடனே மேலே வந்து ஒரு சின்ன ஒரு ஹால் செட்டப்பில் உங்களுக்கு வந்து இந்த ஏரியா இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூமு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் நல்லாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே போனோடனே திறந்தோடனே இது வந்து பெட்ரூம்ங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் நல்லா கொஞ்சம் ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. இதோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பதினாலுன்ற சைஸில் இந்த பெட்ரூமோட சைஸ் இருக்குங்க. இதுலேயும் ஷெல்ஃபு லாஃப்ட்டு கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட், இந்த டோரும் நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் டோரும் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன் கிளாஸெட் வச்சு கொடுத்துருக்காங்க. இது டைல்ஸும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே வந்து பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் நல்லாவே இருக்குங்க. உள்ளே என்ட்ரானோடனே இது பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துக்கு பதிமூணுன்ற சைஸில் இந்த பெட்ரூமோட சைஸ் அமைஞ்சிருக்கு. இதுலேயும் ஷெல்ஃபு லாஃப்ட் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு பால்கனியும் வருங்க. ஸோ இந்த இதுவும் வுட்டில் தான் வந்து ஃபுல்லாகவே பாலிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டாச்சு டாய்லெட் தாங்க. இந்த அட்டாச் டாய்லெட்டில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து வெஸ்டர்ன் கிளாஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் சேரா ஃபிட்டிங் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுவும் நல்லா ஒரு சூப்பராக இருக்குது. பால்கனியோட டோருங்க. இது வாட்டர் ப்ரூஃபில் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. என்ட்ரானோடனே இது வந்து உங்களுக்கு வந்து பால்கனிங்க. பால்கனியோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலுக்கு ஏழுன்ற சைஸில் இருக்குது. மேலே ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பார்க்கறதுக்கு நல்லா இருக்குங்க. ஸோ இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. இதே மாதிரி ஒரு அழகான வீட்டில் அடுத்து சந்திக்கிறேன். Until then, bye from Bharathi.